மாவட்டம் கடலாடி வட்டம் வாலிநோக்கம் முஸ்லிம் ஜமாத் பள்ளிவாசல் ஃபுரஃபாவினுடைய வக்கு ஃபுரஃபாவினுடைய அடிப்படையின் பிரகாரம் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ரகசிய வாக்கெடுப்பு நடத்தி தேர்தல் நடத்துவது வழக்கம். அதேபோன்று 19/8/2014 தேதி தேர்தல் நடத்தப்பட்டு ஒரு நிர்வாகம் தேர்ந்தெடுக்கப்பட்டது. அந்த நிர்வாகத்தினுடைய கடைசி காலம் 19/8/2017 முடிந்துவிட்டது. அந்த நிர்வாகம் முடிந்ததற்கு பின்னால் வக்ஃபு வாரியத்தின் மூலமாக அடுத்த தேர்தலினுடைய அறிவிப்பு போடப்பட்டு வாக்காளர் சத்தாவும் போடப்பட்டது. போடப்பட்டு முடித்து தேர்தலில் அந்த தேர்தல் இன்ன வரைக்கும் நடத்தப்படாமல் இருக்கிறது. அதை வக்ஃபு வாரியத்திடம் நாம் முறையிடும் பொழுது அவங்க தேர்தல் நடத்துகிறோம்னு காலதாமதம் செய்து கொண்டே சென்றார்கள். காரணம் என்னவென்றால், அந்த ஜமாத்தினுடைய தலைவராக இருந்தவர் அரசு வேலை பார்க்கக்கூடிய ஒரு போஸ்ட் மாஸ்டர். அவர் அடியாட்கள் பலமுடையவர். அந்த அடிப்படையிலே வக்ஃபு வாரியத்தில் எப்படி தேர்தல் நடத்தக்கூடாது என்று முறையிட்டாங்க. அந்த முறையிட்டதை எதிர்த்து 2019 ஆண்டு மதுரை ஹைகோர்ட்டில் நாங்கள் ஒரு வழக்கு தொடர்ந்தோம். அந்த வழக்கை ஹைகோர்ட் என்ன செஞ்சது, வக்ஃபு வாரியத்திற்கு உத்தரவிட்டது, 6 மாதத்துக்குள்ள ஒரு தேர்தலை நடத்தி நீங்கள் முடிக்கணும்னு சொல்லி. ஆனால் 2019 ஆண்டு அந்த வழக்கு உத்தரவிட்டும் கூட இன்று வரை வக்ஃபு வாரியம் என்ன செய்யவில்லை, அந்த தேர்தலை நடத்தவில்லை. அந்த தேர்தல் நடத்தப்படாததன் காரணமாக எங்கள் ஊரில் அவர் செய்யக்கூடிய அந்த அராஜகம் என்ன செய்கிறான்னா, இப்போ யாராவது இறந்துட்டாங்கண்டா அந்த இறந்தவங்களுடைய வீட்டில் போய் நீங்கள் வரி தரலைண்டா உங்களை நாங்கள் அடக்கம் செய்ய மாட்டோம், நீங்கள் வரி கொடுக்கணும், அதே மாதிரி அந்த மகம கட்டணும், அந்த ஏழை எளிய மக்களை அவருடைய அராஜகத்தின் மூலமாக அது அரசு அதிகாரியாக இருப்பதன் மூலமாக மிரட்டி என்ன செய்கிறாருன்னா அடக்கம் பண்ண விடுறதில்லை, இதெல்லாம் தடுக்கிறாரு. இது சம்பந்தமாகவும் நாங்கள் வக்ஃபு வாரியத்திட்ட பல முறை நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம். இருந்தாலும் கூட இன்றைய நாள் வரைக்கும் வக்ஃபு வாரியம் அந்த தேர்தலை நடத்தவில்லை. தேர்தலை நடத்தாதன் காரணமாக எங்கள் ஊரில் பல முறைகேடுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. இதைவிட ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால், இந்த நாள் வரைக்கும் அவர் எப்படி 2014 தேர்வு செய்து இன்னைக்கு வரைக்கும் பேர் ரஹமத்துல்லா. ரஹமத்துல்லா இன்னைக்கு வரைக்கும் அவர் என்ன செய்யல, கணக்கு வழக்கு வரவு செலவு கணக்கை மக்களுக்கு காட்டுறதே இல்லை. நாங்களும் வந்து இதுக்கு முன்னால் இருந்த சேர்மன்ட்ட முறையிட்டோம், ஏன் நீங்கள் தேர்தல் நடத்த மாட்டிருக்கீங்க, அப்போ அவர் மெஜாரிட்டியாக இருக்காரா மைனாரிட்டியாக இருக்காரா என்பதை தேர்வு செய்வதற்கு நீங்கள் தேர்தல் நடத்துங்க, எங்கள் ஊர் மக்கள் தான் ஓட்டு போடுவாங்க, அந்த ஓட்டில் அவர் ஜெயிச்சு வந்துட்டாருன்னு சொன்னால் நாங்கள் முழு மனதாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஏன் தேர்தலை நடத்துறதுக்கு நீங்கள் வந்து ஏன் அதை நீங்கள் நடத்தவே மாட்டிருக்கீங்கன்னு கேட்டால் சரியான வக்ஃபு வாரியம் பதில் சொல்வதில்லை. இன்னைக்கு வரைக்கும் வக்ஃபு வாரியம் சரியான முறையில் பதில் சொல்ல மாட்டிருக்கு. ஆனால் இப்போ கூட வந்து நம்ம எம்பி நவாஸ் கனி சேர்மனாக வந்திருக்காரு, அவர்கிட்ட கூட நாங்கள் முறையிட்டு இருக்கோம், நீங்கள் தேர்தல் நடத்துங்கண்டு அவரும் நடத்துகிறா சொல்லியிருக்காரு. இருந்தாலும் இந்த காலதாமதம் நடைபெறுவதன் மூலமாக எங்கள் ஊரில் பல பிரச்சனைகள் பல இன்னல்கள் மக்களுக்கு சிரமத்துக்கு இருக்கிற அந்த அடிப்படையில் உங்கள் ப்ரெஸ் மீட்டிங்கின் மூலமாக தெரியப்படுத்தி அந்த வாலி நோக்கத்துக்கு ஒரு சீரான நல்ல ஒரு முறை நடக்க வேண்டும் என்றால் தேர்தல் நடத்தி நல்ல ஒரு நிர்வாகம் வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
முறைகேடுன்னு சொல்ல போகும்போது ஊரில் வந்து ஒவ்வொரு குடும்பத்திற்கும் மாதம் குடிவரி என்ற பெயரில் 50 ரூபா வசூல் பண்ணுறாங்க. வசூல் பண்ண போகும்போது வசூல் செய்யக்கூடிய நபருடைய பெயரோ சீலோ யார் வாங்குகிறான்ற விவரமே கிடையாது. முஸ்லீம் ஜமாத் என்று பேரை போட்டு ஒரு ரசீதில் கி கி காக்கா என்று இன்சியலை மட்டும் போட்டு விட்டுட்டு 50 ரூபா வருஷத்துக்கு 600 ரூபா வசூல் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட தலைக்கட்டுகள் இருக்கின்றன. 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் தொகை இருக்கிற ஊரில் ஒரு குடும்பத்துக்கு 50 ரூபாண்டா ஒரு வருடத்திற்கு 600 ரூபா மேலைக்கு 5000 குடும்பத்திற்கு எவ்வளோ வருகிறது? இதை கேட்கக்கூடிய நபர்களை நீ என்கிட்ட கேள்வி கேட்கிறியா, நீ ஜமாத்துக்கு வெளியில், உனக்கு ஜமாத்தில் ஓட்டு போடுற உரிமை கிடையாது, நீ பள்ளியில் தொழக்கூடாது, பள்ளியில் தொழுக வைக்கக்கூடாதுங்கிற அடக்குமுறையை கையாளுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படிப்பட்ட ஒரு ஒழுங்கற்ற ஒரு சீர்கேடு, நிர்வாக திறன் இல்லாதவர்கள் இருக்கிறதுனால ஊருக்குள்ள மது மாது என்று பல்வேறு சமூக சீர்கேடுகளும் சண்டை சச்சரவுகளும் வருது. சிறிய வயது உள்ளவர்கள் எல்லாம் மது பழக்கத்திற்கும் போதை பழக்கத்திற்கும் அடிமையாகக்கூடிய ஒரு கேவலமான சூழல் இருக்கிறது. அப்ப இதையெல்லாம் தடுப்பது நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பொறுப்புதாரிகளுடைய கடமை. அவங்க அதை செய்ய தவறுறதுனால தான் நம்ம இந்த அளவிற்கு வந்திருக்கோம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாளில் மாவட்ட ஆட்சியர் இடத்துல பல முறை மனு கொடுத்துருக்கோம். அந்த செய்திகளுடைய காப்பிகளை இணைச்சி வச்சிருக்கோம். மாலை மலரில் வந்திருக்கு, இன்றைய தமிழகத்தில் வந்திருக்கு. இப்படி பல விஷயங்களில் நாங்கள் வந்து ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு கட்ட முயற்சியும் செய்கிறோம். அவங்க அவங்களுடைய அடக்குமுறைகளையும் அதிகார பலத்தையும் வச்சு படைபலம், பணபலம், அதை வச்சு அவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு ஜனநாயக முறையில் ஒரு பொறுப்புதாரியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு மிகப்பெரிய இடையூறாக இருக்காங்க. இதை நாங்கள் வக்பு வாரியத்தில் மனுவாக கொடுத்துருக்கோம், நேற்று தலைமைச் செயலகத்திலையும் கொடுத்துருக்கோம். இன்னும் நாங்கள் இந்த இறையாண்மை இருக்கக்கூடிய சட்டத்தையும் வக்பு வாரியத்தையும் நம்பித்தான் இந்த செய்திகள்லாம் ஒவ்வொரு கட்டமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த நிகழ்வு மூலமாக, இந்த செய்தியாளர் சந்திப்பு மூலமாக ஒட்டுமொத்த மக்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், அராஜக போக்குடைய தலைவர்களை மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கிற மாட்டாங்க அப்படிங்கிறத விளங்க வைக்கிறதா என்னுடைய சந்திப்பாக இருக்குது. ஆமாம், ஒரு நிர்வாகம் தான்.
அந்த நிர்வாகம்,
அந்த நிர்வாகம் அவங்க சுற்றியுள்ள ஒரு 5 பேர் இல்லை, அங்கே அது அதிகாரம் கொடுக்கப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் தான் அவர் ஒருத்தர் தான். மற்ற யாருமே தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க கிடையாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் சிலர் நம்மளோட வந்திருக்காங்க, நிர்வாக முறைகேடு இருக்குன்னு சொல்லிட்டு மனுவும் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்மள்கிட்ட அவங்க இப்போ இருக்கக்கூடிய அவர் தலைவரை வச்சுக்கிட்டு அவரை சுற்றியுள்ள மற்றவர்கள் அவங்க அதிகாரத்தில் எந்த ஒரு பங்கும் கிடையாது, மக்கள் அவங்களை தேர்ந்தெடுக்கவும் கிடையாது.
மற்றவர்கள் அடியாள்
அப்படிப்பட்ட அவங்க தான் என்ன செய்கிறாரு, ஒரு 5 பேரை வச்சுக்கிட்டு கேட்கக்கூடிய மனிதர்களை, இப்போ நான் பேசிட்டேன்னா என் வீட்டுக்கு என்ன செஞ்சிருவாரு, மௌத்தாயிட்டா அவங்க உன் ஜனாசா அடக்கம் பண்ண விட மாட்டேன், நீ எங்களுக்கு எதிராக கம்ப்ளைண்ட் பண்ணல அப்படிங்கிற ஒரு அராஜக போக்க அவர் காட்டுவார்.
அடக்குமுறை பண்றது
அந்த 5 பேருக்கு பின்னாடி யாராவது அரசியல் கட்சி பின்புலம் அப்படி ஏதாவது உங்களுக்கு?
அதாவது எந்த அதிகாரம் யார்கிட்ட இருக்கோ அவங்ககிட்ட போய் இவங்க ஆதரவு கூடி கேட்டுருது.
இவங்க போய் ஒட்டிடுறாங்க.
உள்ளூர் கவுன்சிலர்ல இருந்து எம்எல்ஏ வரைக்கும் இவங்க நினைச்சிட்டு போயிடுது. அது ஏடிஎம்கே இருந்தாலும் சரி, டிஎம்கே இருந்தாலும் மாறி மாறி என்ன செஞ்சுறாங்க, சப்போர்ட் வாங்கிடுறாங்க. நம்ம வந்து வக்பு வாரிய விதிண்டா வக்பு வாரியத்தை நம்ம அணுகுவோம், அதை தாண்டி நமக்கு எந்த ஒரு வழியும் கிடையாது.
ஏம்மா 2017 வந்து தேர்தல் நடத்தி எல்லாமே அறிவிச்சுட்டாங்க. அப்போ அன்வர் ராஜா அண்ணா வந்து எம்பியாக இருந்து இங்கே வக்ஃப் போர்டு சேர்மனாக இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் முறையிட்டு எப்படி நீங்கள் தேர்தல் நடத்தாதீங்க அப்படின்னு சொன்னதுனால அதில் காலதாமதம் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து அதுக்கு பின்னால் அப்துல் ரஹ்மான் இப்போ வந்து சேர்மனாக வந்தார். அப்போ வந்து நாங்கள் மனு கொடுத்து எல்லாமே பண்ணினோம். அப்போ வந்து அதை தடுத்து நிறுத்துறதுக்கு எல்லாமே போரிட்டாங்க. அந்த நேரத்தில் நவாஸ் கனி வந்து வக்ஃப் வாரிய உறுப்பினராக இருந்து எங்கள் ஊருக்கே வந்தார், பள்ளிவாசலுக்கு வந்து அது சம்மந்தமாக மனுவும் நாங்கள் வச்சுருக்கோம். அப்படின்னா வந்து எங்கள்கிட்டயே பேசுகிறாரு, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நான் கண்டிப்பாக 2-3 மாதத்துல தேர்தல் நடத்தி முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லி இருந்து இன்ன வரைக்கும் தேர்தல் நடத்தலை. அதுக்காக தான் இப்போ அவருக்கு நான் அந்த வலியுறுத்தி அந்த லெட்டரில் சொல்கிறேன், நீங்கள் பள்ளிவாசலுக்கே வந்து நீங்கள் பொறுங்க தேர்தல் நடத்துகிறோம்னு சொல்கிறீங்க, அப்போ இப்போ நீங்களே சேர்மனாக வந்துட்டீங்க, அந்த தேர்தலை நடத்தி எங்களை சீர்படுத்துங்க அப்படிங்கிறத எங்களுடைய முழு கோரிக்கை. ஒற்றுமையாக எங்கள் ஊர் ஒற்றுமையாக செயல்படணும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும், நல்ல ஒரு நிர்வாகம் தேர்வாகணும். ஏன்னா அவங்களுடைய பதவி காலம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கு பின்னால் இப்போ ஒரு 7-8 வருஷமாக தொடர்ந்து இருக்கிறாங்க.
7 வருஷம் 8 வருஷம் 8 வருஷம் எக்ஸ்ட்ரா இருக்காங்க. 8 வருஷம் வந்து சட்டவிரோதமாக இருக்காங்க. இதோட அவர் வந்து என்ன ஒரு அரசு ஊழியர், அரசு ஊழியருக்கு இரண்டாவது பதவி எப்படி வந்துச்சு? சட்டவிரோதமா இல்லையா? ஆகையால் வந்துட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்பு முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாடு மாண்பு அமைச்சர் வக்போர்டு தலைவர் அவர்களும் இதை வந்து கண்காணித்து முறைப்படி தேர்தல் நடத்தி எங்கள் ஊரில் அமைதி நிலவும்படி நல்ல ஒரு நிர்வாகம் நடக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.